குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். குருவானவர் துலத்திற்கு எதிர்த்தன்மை உடையவர். முதல்ல நம்ம கிரகங்களுடைய நட்பு பகை விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இந்த துலத்திற்கு அதிபதியான சுக்கிரனுக்கு எதிர்த்தன்மை உடையவர். அப்போ இவர் 3க்கும் 6க்கும் உடையவராக வருவார். தனுசு மனைக்கும் மீன மனைக்கும் இவர் அதிபதியாக வருவார். 3க்குடையவராகவும் 6க்குடையவராகவும் வருவார். அவர் உங்களுடைய 8ஆம் வீட்டில் அமர்ந்துட்டார். 8ல் குரு இருப்பது அவ்வளோ சிறப்பு இல்லை. அவர் 9ஆம் இடத்திற்கு இப்போ பெயர்ச்சி, இது சிறப்பு. அவர் எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் அவர் நன்மை தரக்கூடிய இடங்கள் 1, 5, 9 இந்த இடங்களில் அமரும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நன்மை செய்வார். அந்த வகையில் தகப்பன் வழி உறவுகள் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம், அனுகூலம், நன்மைகள் தர கடமைப்பட்டவராக கண்டிப்பாக அமைவார். அந்த வகையில் 8லிருந்து 9ற்கு அவர் பெயர்ச்சி அடைகிறார். ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு அவர் பெயர்ச்சி அடைவது அனுகூலமான ஒரு அமைப்பு தான். அந்த வகையில் அவருடைய பார்வையானதும் உங்களுடைய 5ஆம் பார்வையாக ராசியை பார்வை செய்கிறாரு. இந்த இடத்தை பார்வை செய்யக்கூடிய குருவானவர் உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் ஒரு தெளிவான அமைப்பை கொடுப்பார். ஆரோக்கியம் சிறப்பாக துளாராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அடுத்ததாக இவருடைய 7ஆம் பார்வையாக 3ஆம் இடம் தனுசு வீட்டை தன்னுடைய வீட்டையே அவர் பார்வை செய்கிறதுனால சகோதர வகையிலும் அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் கண்டிப்பாக நன்மையை தருவார். அடுத்ததாக இவருடைய முக்கியமான பார்வையான 9ஆம் பார்வையாக 5ஆம் இடம் கும்பத்தை பார்வை செய்கிறாரு. இது ஒரு சிறப்பான நன்மை. இங்கே ராகு அமர்ந்தாலும் கூட மருத்துவ ரீதியில் குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்போது விலக போகுது. பாட்டனார் வகை சொத்துக்கள் அனைத்தும் இப்போது உங்களுக்கு சேரும். அதே போல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், குழந்தைகளால் நன்மை, இது எல்லாமே இப்போ இந்த குரு பார்வையினால் கண்டிப்பாக கிடைக்க போகுது. துலத்திற்கு 100% இந்த குரு பெயர்ச்சியானது சிறப்பான நன்மைகளை கண்டிப்பாக தரப்போகுது. அதே போல் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகளும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு அமைகின்றன. ராகு 5இல் அமர்ந்தாலும் குருவின் பார்வை இருப்பது சிறப்பு தான். அதே போல் கேது 11ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைகிறதும் ஒரு சிறப்பான நன்மை தான். சனி 6ஆம் இடத்துல தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த வருடகிரகங்களான 4 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே நாம் சொல்லலாம். உங்களுடைய தசா புத்திக்கு ஏற்ப இப்போது நன்மைகள் ஏற்படும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.